Hi friends, நம்ம இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான Peanut butter bread toast தான் ரெடி பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் அதுக்கு நம்ம பீனட் பட்டரை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு நம்ம வறுத்த வேர்க்கடலை எடுத்துகிட்டு லைட்டாக ஒரு கடாயில் சேர்த்துட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து வறுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆறுனதும் நம்ம அந்த ஸ்கின் எல்லாத்தையும் நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். நம்ம வீட்டிலையே பீனட் பட்டர் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி வெயிட் கம்மியாக இருக்கவங்களுக்கு டெய்லி இந்த மாதிரி சப்பாத்திலேயோ இல்லை வந்து ப்ரெட்லேயோ இந்த மாதிரி பீனட் பட்டரை வந்து கொடுக்கும்போது நல்லாவே வெயிட் கெயின் ஆகும். ஸோ இப்போ ஸ்கின் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ட்ரையான மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு பல்ஸ் மோடில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. இப்போ உங்களுக்கு சாக்லேட் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும்னா ஸோ இந்த டைம் நம்ம ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடரும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் பல்ஸ் மோடில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ கொஞ்சம் அந்த ஆயில் வந்து செப்பரேட் ஆகிட்டு வந்துடுச்சு. இந்த டைம் கொஞ்சம் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், இது வந்து ஆப்ஷனல் தான், அதையும் சேர்த்துட்டு இன்னும் ஒரு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் இதில் வந்து ஹனி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நமக்கு நம்ம க்ரீமியான பீனட் பட்டர் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம up to three to six months வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு தவாவில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ப்ரெட் ஸ்லைஸை சேர்த்துக்கலாம். நான் வந்து வீட் ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த ப்ரெட்டு பிடிக்குமோ அதை எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இல்லை ப்ரெட் டோஸ்ட் இருந்தால் நீங்கள் அதில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ இல்லை இல்லை ஸ்கூலுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு கொடுக்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம நார்மலாக வந்து குழந்தைங்க வெயிட் கம்மியாக இருந்தாங்கன்னா டெய்லி வந்து பீனட்டை வேக வச்சோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரெசிபி செஞ்சு கொடுக்கும்போது வெயிட் கெயின் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இதில் ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறனால நம்ம ரெகுலராக ஓ நார்மலாகவே ஒவ்வொரு ஸ்பூனாவது குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்ல வெயிட் கெயின் இருக்கும். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா டோஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம நார்மலாக ப்ரெட்டில் வந்து பட்டர் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்லாம். இல்லை இதில் வந்து ஒரு அடிஷ்னலாக ஒரு ஃப்ரூட் ஏதாவது சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து செவ்வாழைப்பழம் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் கட் பண்ணிவிட்டு அதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக எந்த வாழைப்பழம்னாலும் சேர்த்துக்கலாம். இல்லை ஆப்பிள் இல்லை ஸ்ட்ராபெரி எல்லாமே சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். ஸோ லைட்டாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட்டில் நம்ம ரெடி பண்ண பீனட் பட்டரை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும்.
ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த வாழைப்பழத்தை ஆட் பண்ணி சர்வ் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ரொம்பவும் ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம ஃப்ரூட்ஸ் சாப்பிடாதவங்க இந்த வந்து இந்த மாதிரி வச்சு கொடுக்கும்போது நல்லாவே சாப்பிடுவாங்க. ஸோ சாங்க ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக்ஸுக்கு கொடுக்கும்போது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஒரு மாதிரி ஃபில்லிங்காகவும் இருக்கும். ரொம்பவே சிம்பிள் தான். ஜஸ்ட் இந்த பீனட் பட்டரை வந்து செஞ்சு வச்சுட்டோம்னா நம்ம த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சா சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு ப்ரெட் ஸ்லைஸை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு கட் பண்ணி சர்வ் பண்ணலாம். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது பீனட் பட்டரை வந்து நம்ம சப்பாத்தியில் வச்சு ரோல் பண்ணி சாப்பிடும்போது அதுவுமே இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரொம்பவே சிம்பிளான, டேஸ்டியான, ஹெல்த்தியான peanut butter bread toast ready ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும்.